I P L போட்டி மற்றும் தேர்தல் பிரச்சாரம் போன்றவற்றால் திரையரங்குகளுக்கு வரும் கூட்டம் குறைந்துள்ளதாக தகவல்கள் கூறப்படுகின்றன. அதனால் புதிய திரைப்படங்களின் வசூலும் குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது உண்மையா? கள நிலவரம் என்ன என்பது பற்றி தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் பொழுதுபோக்கிற்காக திரையரங்குகளுக்கு மக்கள் அதிக அளவில் செல்வது வழக்கம். தற்போது தேர்தல் பிரச்சாரம் களைகட்டியுள்ள நிலையில் I P L cricket போட்டிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. தற்போது கடும் வெயில் வாட்டி வருவதால் வீட்டில் இருந்தபடியே தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சிகளையும் I P L போட்டிகளையும் தொலைக்காட்சிகளில் பார்ப்பதிலும் மக்கள் ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளனர். அதனால் திரையரங்குகளுக்கு செல்லும் மக்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இதனால் தங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என கூறுகிறார் தமிழக திரையரங்கு உரிமையாளர் சம்மேளன தலைவர் அபிராமி ராமநாதன்.
Summer வெளியில் நூற்றி பத்து, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதினாலு டிகிரி வரையும் போகுது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் படம் நல்லா இல்லைன்னா கூட இந்த மூணு மணி நேரத்துக்கு ஒரு நாற்பது ரூபாய் எண்பது ரூபாய் கொடுத்துப்புட்டு குளிரில் உட்காந்துருந்துட்டு போகலாம், நிம்மதியாக ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருபது ரூபா கொடுத்த மாதிரி கணக்கு பண்ணிக்குவோம், படம் நல்லா இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சம்மருக்கு வர்ற கூட்டம் ஜாஸ்தியாகுது.
மல்டிபிளெக்ஸ் எனப்படும் குளிர்சாதன திரையரங்குகளுக்கு மட்டுமே மக்கள் அதிக அளவில் வருவதாக கூறப்படுகிறது. அதனால் புதிய திரைப்படங்களின் வசூல் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் கடந்த வாரம் வெளியான படங்கள் அதிக அளவில் வசூல் செய்துள்ளதாக கூறுகிறார் தயாரிப்பாளரும் யூடிவி மோஷன் பிக்சர்ஸின் தென்மண்டல தலைவருமான தனஞ்சயன்.
மக்கள் வந்து Election Campaign இதெல்லாம் வந்து டிவியில் பார்ப்பாங்க, இல்லை அந்த தெருவில் வரும்போது பெரிய ஆளுங்கெல்லாம் வரும்போது அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அவங்களோட பார்வையில் என்டர்டெயின்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா தான். அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்மரில் நீங்கள் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தொடங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெறி படமாக இருந்தாலும் சரி, இல்லை வெற்றிவேல் படமாக இருந்தாலும் சரி, இப்போ சமீபத்தில் வெளிவந்த மனிதன் படமாக இருந்தாலும் சரி, எல்லாமே படம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல திரைப்படங்கள், மக்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிற படங்களுக்கு வந்து கண்டிப்பாக மக்கள் கூட்டம் திரையரங்கு வரதான் செய்யும்.
எனினும் வரும் நாட்களில் கத்திரி வெயில் காலம் தொடங்க உள்ளதால் வெப்பத்தின் உக்கிரம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது திரையரங்குகளுக்கு வரும் ரசிகர்களின் எண்ணிக்கை மேலும் குறையும் என கூறப்படுகிறது. செய்தி பிரிவு, News 7 Tamil.